சொல்லுங்கம்மா, இந்த வழிகாட்டும் சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் எதுக்காக வந்தீங்க? இங்கே என்ன அற்புதம் நடந்ததுமா?
இங்கே நாங்கள் வந்து ஜிம்மர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் நல்லா குணமாயிட்டார். பாபாவை வந்து கும்பிட்டு ரொம்ப நன்றி.
என்ன இருந்தது, என்ன பண்ணீங்க, என்ன நோய்?
எங்கள் அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு கேன்சருன்னு சொல்லிட்டாங்க. சொன்னக்கப்புறம் எங்களுக்கு நாங்கள் டைரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் இங்கே தான் நாங்கள் டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வரதுமா இருந்துட்டு இருந்து இங்கே கோயில் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. இந்த கோயிலில் மைக் வச்சு இந்த பாட்டு பாடி இதெல்லாம் சொன்னோடனே அந்த சவுண்டு கேட்டு தான், ஓ இங்கே ஒரு இப்படி ஒரு கோயில் இருக்குது, நம்மளும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு வாரம் சாமி கும்பிட்டு இங்கே சாமிக்கு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி நாங்கள் இங்கே சாமி நம்பி வேண்டுனதில் எங்கள் அப்பாவுக்கு இப்போ கேன்சரே வந்துட்டு குணமாகி நாங்கள் திரும்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ கண்டிப்பாக சாமியோட அருளால் தான் நாங்கள் வந்து கண்டிப்பாக பாபாவோட அருளால் தான் இப்போ எங்கள் அப்பாவை நாங்கள் திரும்பி கூப்பிட்டு போகிறோங்கிறது கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும். அதனால
எங்களால் முடிஞ்சது பாபாவுக்கு
சரி நாங்கள் செய்கிறோம்.
நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நீங்களும் கண்டிப்பாக பாபாவை நம்பி வாங்க, கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க.
அப்பா, சரியான பதில்.
எங்கள் அப்பா கேன்சருக்கே வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக உதவுவாங்க. கண்டிப்பாக பாபா
பால் அபிஷேகம் பண்ணி
பாலாபிஷேகம் பண்ணி
அந்த பாலை
எங்கள் அப்பாவுக்கு அந்த பாலை கொடுத்து அது அது கண்டிப்பாக பால் என்னங்கிறதுல பால் எவ்வளோ சக்தி இருக்குது, அது பாபா மேலே பட்ட பால் எவ்வளோ சக்தி இருக்குன்னு எங்களுக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு.
ம் ஓகே.
கண்டிப்பாக நீங்களும்.
நீங்களும் பாபாவை வந்து சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்.